இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்புங்க அவிட்ட நட்சத்திரம். ஸோ அதை பத்தி நம்மளுடைய குழு உறுப்பினர்கள் எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்மளோட பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம். இந்த வார ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு என்பது நட்சத்திர வரிசையில் 23வது நட்சத்திரமாக வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இந்த நட்சத்திரத்தினுடைய விலங்கு என்று பார்த்தால் சிங்கம், அதாவது பெண் சிங்கம் என்று கூறுவார்கள். அடுத்ததாக இந்த நட்சத்திரம் சனீஸ்வர பகவானின் தோஷம் பெற்ற நட்சத்திரமாகவும் நவகிரகத்தில் புத பகவான் பிறந்த நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது. இந்த நட்சத்திர பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசியில் 2 பாதமும் கும்ப ராசியில் 2 பாதமும் வருவதால் சனி வீட்டில் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் இவர்கள் குணாதிசயங்கள் சற்று நேர்மையாகவும் கோபம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்று இயல்பாகவே நாம் கூறிவிடலாம். பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகும் அறிவும் நிறைந்தவர்கள். செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்பதால் அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்திருப்பார்கள். எதற்கும் அஞ்சாத போர்க்குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள மிகுந்த ஆர்வம் என்பது இவர்களிடத்தில் இருக்கும். சிறந்த பக்தியும் நற்குணங்களும் திறமைகளும் இவர்களிடத்தில் அமைந்திருக்கும். பெரும்பாலானவர்கள் இசை ஆர்வம் மிகுந்தவர்களாக காணப்படுவார்கள். குறிப்பாக பார்க்கும்போது இவர்கள் இசைக்கருவிகளை மீட்டுவதில் நன்கு கற்று தேர்ந்து அதில் புலமையை தேர்ச்சி பெற்று புகழ்பெற்ற கலைஞர்களாகவும் நிறைய பேர் விளங்கி இருக்கிறார்கள். அதே போல சிறந்த பக்தியும் நற்குணங்களும் திறமைகளும் அமைந்திருக்கும். தங்களுடைய கடமைகளை மிகச் சரியாக துல்லியமாக நிறைவேற்றுவார்கள். எதிலும் நேர்மையாக பேசக்கூடிய திறமை படைத்தவர்கள். ஜாதி, இனம், மொழி மீது அதிக பற்றுதல் இருக்கும். பூமியின் மீதும் பூமி தாயின் மீதும் இவர்களுக்கு அதிக பற்று இருக்கும்.
அதே போல இவர்களிடம் ஒரு அர்ப்பணிப்பு குணம் இருக்கும். அதனால் இவர்கள் எளிதில் வாழ்க்கையில் ஒரு இலக்கை எய்து விடுவார்கள். ஒன்றை நினைத்து முடிக்க வேண்டும் என்று மனதில் ஒரு திட்டமிட்டால் அதை எப்படியாவது நிறைவேற்றி சாதனை படைத்து விடும் குணம் இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. எந்த காரியமானாலும் அதை எச்சரிக்கையுடன் கையாள்வார்கள். அதே போல் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வளைந்து நெளிந்து கொடுக்கும் குணம் படைத்தவர்கள் இவர்கள்தான். பெரும்பாலானவர்கள் இதுல பார்த்தீங்கன்னாக்கா அரசியல்வாதிகள், வக்கீல்கள், இராணுவம், போலீஸ், நிலச்சுவாந்தார்கள், நிலக்கிழார்கள், இது போன்ற பல்வேறு அம்சங்களில் இவர்களுடைய கொடி என்பது அந்த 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 விஷயங்களில் இவர்கள் கொடி கட்டி பறப்பார்கள். ஏன்னா இது ஒரு அவர்களுக்கு பிடித்தமான ஒரு காரணம். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்பதாலும் சனி பகவான் வீட்டில் இருப்பதாலும் இப்படிப்பட்ட குணம் என்பது இவர்களுக்கு இயல்பாகவே அமைந்தது. அதே போல இவர்கள் வந்து நிறைய நண்பர்களாக இருந்தாலும் நண்பர்கள் இருக்கும், நட்பு குழாம், நட்பு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்பது நிறைய இருக்கும். அது யாராவது இவர்களுக்கு வந்து உண்மை பேசினா ரொம்ப பிடிக்கும், அவங்கள பக்கத்துல வச்சுக்குவாங்க. ஆனால் பொய் பேசி விட்டால் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். அது யாரா இருந்தாலும் சரி புறந்தள்ளி விடுவார்கள். அதே போல தாம் பெற்ற தாய் தந்தையர், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை அரவணைத்து செல்லக்கூடிய குணமும் பக்குவமும் இவர்களிடத்தில் இருக்கும். பெரும்பாலானவர்கள் கூட்டு குடும்பமாக வாழ நினைப்பார்கள், தனித்து போக விரும்ப மாட்டார்கள். எதிலும் நேர்மையாக நடந்து கொள்வார்கள். அதே போல இவர்கள் ஒரு லட்சியவாதி என்றே நாம் கூறலாம். பொதுவாக இவர்களுக்கு ஒரு இயல்பான ஒரு குணம் என்னன்னா கொஞ்சம் முன்கோபம் இவர்களுக்கு இருக்கும். எடுத்தெறிந்து பேசி விடுவார்கள், பின்னர் அதை வருத்தப்படுவார்கள். அதாவது ஒரு குற்றம் செய்வர்களை யாராவது குற்றமோ தவறோ நினைத்து விட்டால் அதுக்கு தண்டிக்காம விட மாட்டாங்க. ஏன்னா கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்பார்களே, அதை போலத்தான். அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களுக்கான கடமைகளை தன்னுடைய சொந்த கடமையாக செய்து நினைத்து இவர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்னும் குணம் படைத்தவர்கள் இவர்கள். அதே போல உற்றார் உறவினர்களை விட மற்றவர்களிடம் அதிக பாசம், அன்பு, நேசம் என்பதை காட்டுவார்கள். யாராவது பொய் பேசுறாங்கன்னு தெரிஞ்சாலும் யாராக இருந்தாலும் சரி தண்டிக்காமல் விடமாட்டார்கள். அவர்களுடன் நட்பை துண்டித்து விடுவார்கள். பொதுவாக இவர்கள் வந்து சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பார்கள், கல்வியும் சிறந்து வழங்குவார்கள், வாதாடுவதிலும் திறமை பெற்றவர்கள். பெரும்பாலானோர் இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா வக்கீல், ஏன்னா சனி பகவானுடைய வீட்டில் இருப்பதால் இவர்கள் பெரும்பாலானவர்கள் வக்கீல் இந்த மாதிரி தொழில பேச்சு தொழிலில் ஈடுபடுபவர்களாக இருப்பார்கள். அதே போல அரசியல்வாதியாகவும் இருப்பார்கள். பல விஷயங்களில் கற்றுக்கொள்வதில் இவருக்கு அலாதி பிரியம் உண்டு. அதை வந்து ஒரு எப்படியாவது கத்துக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இத ஒரு இது உண்டு. அதே போல இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ஆரோக்கியம் என்று எடுத்துக்கொண்டால், உடல் நலன் என்று எடுத்துக்கொண்டால், இவர்களுக்கு அடிக்கடி கை கால்களில் வலியும், நரம்புகளில் பிரச்சனையும், இருதயம் சம்பந்தப்பட்ட ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு மயக்கம், தலை சுற்றல், இருதய துடிப்பு அதிகமாகுதல் போன்ற பிரச்சனைகளும் இதனால் இவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும் என்று கூறலாம். பொதுவாக இவர்கள் வந்து ஒழுக்க சீலர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி துணிச்சல் மிக்கவர்கள் என்றும் சொல்லலாம். அதே போல இவர்கள் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இதுதான் இவர்கிட்ட வந்து இப்ப யாராவது இவர்கள் செய்யற வேலையை விமர்சனம் செய்தால் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அதனால் இவருக்கு மனம் துவண்டு போய் எங்கேயாவது போயிடலாமா இல்லை ஓரமா உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுவார்கள். இது இவருடைய குணமாக இருக்கும். அழகு, அறிவு, அடக்கத்தை ஒருங்கே பெற்றவர்கள் எந்த நிலையிலும் கௌரவமாக வாழ வேண்டும் என நினைப்பவர்கள். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது இவர்களுக்கு பொருந்தும். அடுத்தவர் தயவை வேண்டாமா, வேண்டாம், அடுத்தவங்ககிட்ட போய் நாம் எதுக்கு நிற்கணும், நம் கையே நமக்கு உதவி, தன் கையே தனக்கு உதவி என்ற கொள்கையில் இவர்கள் பிடிவாதமாக இருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும், வல்லவர்களுக்கு வல்லவராகவும், தீயவர்களுக்கு தீயவராகவும், வீண் சண்டையை இருப்பார்கள். வீண் சண்டையை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். பல போராட்டங்களை கடந்து நல்ல அனுபவத்துடன் வாழ்க்கையில் வெற்றியும் பெறுவார்கள். அதே போல கூடவே இருந்து குழியை பறிக்கக்கூடிய துரோகிகளை ஒருபோதும் இவர்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதே போல ஒரு அரசு துறையிலோ இராணுவத்திலோ அல்லது காவல்துறையிலோ இவர்கள் உயர்ந்த பதவிக்கு சென்று விடுவார்கள். அதே போல வீட்டுக்கு விருந்தாளி என்று வந்தால் வந்தாரை வரவேற்று விருந்தோம்பலில் தலை சிறந்தவர்கள். எப்போதும் கூட்டு குடும்பமாக எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கணும், ஒரே ஐக்கியமா இருக்கணும், தனித்தனியா போகக்கூடாதுங்கிற குணம் உண்டு இவர்களிடம் உண்டு. ஒருவர் மீது கோபம் இருந்தாலும் கூட அவருக்கு வேண்டிய உதவிகளும் செய்வார்கள். திட்டிட்டாலும் போய் கண்ணை தொடச்சி விடுவாங்க. அந்த மாதிரி ஒன்று தயாள குணமும் உண்டு. கடின உழைப்பால் முன்னேறுவார்கள். ஆனால் அந்த கடின உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்குமா என்பது ஒரு சந்தேகம்தான். உறவினர்களை விட நண்பர்களும் அந்நியர்களும் முக்கியத்துவம் தருவார்கள். நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதை எடுத்துக்கொண்டு அதன் வழியே முன்னேறி அந்த காரியத்தை சாதித்து தான் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியுடன் இவர்கள் இருப்பார்கள். அதே போல இவர்களுக்கு இவருடைய அனுபவ அறிவை கொண்டு மற்றவர்களை வழி நடத்துவார்கள்.
இளமை காலத்தில் விட மத்தியம வயதில் இவர்கள் நிம்மதியாகவும் கவலையற்ற வாழ்க்கையும் இவர்களுக்கு அமைந்துவிடும். காரணம், இந்த திசை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளமை காலத்திலே செவ்வாய் திசை வந்துடும், ராகு திசை 18 வருஷம் வந்துடும். அப்போ இளமை காலத்திலே சகல அறிவு, அனுபவம், தேர்ச்சி, முதிர்ச்சி, பேச்சில் எப்போது சிறு வயதாக இருந்தாலும் முதிர்ச்சியான பேச்சு இவர்களிடத்தில் இருக்கும் என்பது இயல்பான குணம் என்று கூறலாம். அடுத்ததாக இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் இவருடைய ஒரு முதல் பாதம் எடுத்துக்கொண்டால் இதன் ராசி அதிபதி சனி பகவானாக வருவதால் இவர்கள் ஆடம்பர செலவுகளை விரும்ப மாட்டார்கள், பசி தாங்க மாட்டார்கள். பசித்தால் உடனே ஏதாவது சாப்பிடணுங்கிற ஒரு குணம் என்று அந்த பசித்த நேரத்துல போய் இவர்கிட்ட போய் நின்னாக்கா கோபம் கோபமா வரும் இவங்களுக்கு. அது பசி என்பது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். அதே போல இரக்க குணம் இவர்களுக்கு தாராளமாக உண்டு. உடல் வலிமை இருக்கும், செல்வாக்கு நிறைந்தவர்கள். பல பேர் செல்வந்தராகவும் ஆகிவிடுவார்கள். அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இதன் ராசி அதிபதியும் சனி பகவானே வருவதால் இவர்கள் உண்மையைத்தான் பேசுவார்கள். பொய் பேசுனா இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. பொய் நீ பொய் பேசுறேன்னு சொல்லிட்டு வரவே வராதுன்னு சொல்லி இவங்களை ஒதுக்கி விட்டுப்பாங்க. என்றாலும் இவர்களிடத்தில் ஒரு இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வஞ்சக எண்ணம், சூழ்ச்சி எண்ணமும் இருக்கும். எதையும் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கும். ஜாதி, மொழி, இனம், பற்று இதெல்லாம் இவர்களுக்கு இயல்பாக இருக்கும். விடாமுயற்சி எடுத்துக்கொள்வார்கள். அதே போல தான தர்மங்களில் ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் குணம் என்று எடுத்துக்கொண்டால் மூன்றாம் பாதத்தையும் ஆட்சி செய்வது இதே சனி பகவான் தான். நல்ல குணங்களையும் கொண்டவர்கள் இவர்கள். மனோதைரியம் மிக்கவர்கள், தன்னம்பிக்கை கொண்டவர்கள், மெல்லிய உடலமைப்பு கொண்டவர்கள், சிவந்த நிறம் உடையவர்களாக இருப்பார்கள். அவிட்டம் நான்காம் பாதம் எடுத்துக்கொண்டால் இவர்கள் இதன் ராசி அதிபதி சனி பகவான் தான். எந்த செயலையும் அலசி ஆராய்ந்து செய்வார்கள். அதிர்ஷ்டக்காரர்கள் என்றே கூறலாம். இவர்கள் பெரும்பாலும் ரியல் எஸ்டேட், நெடுஞ்சாலை துறை, அதே போல அந்நிய மொழி பேசும் பாகங்களுக்கு இவர்கள் சென்று அடிக்கடி சென்று வரக்கூடிய தொழில் இவர்களுக்கு அமையும். அதே போல எதையும் எந்த செயலையும் அலசி ஆராய்ந்து செயல்படுவார்கள். சாத்தியமில்லாத வித்தியாசமான எண்ணங்களையும் இவர்களிட கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போல அறிவு மிகுதியால் இவர்களுக்கு வித்தை கர்வம், வித்வத் கர்வம் என்று சொல்லக்கூடிய கர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த காரியத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வார்கள். அதே போல இவர்களிடத்து கொஞ்சம் போர்க்குணம் என்பது இருக்கும். ஆனால் இவர்கள் நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தாலும் சில நேரங்களில் பொய் பேசுபவர்களுடன் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இது சனி பகவானுடைய வீட்டில் இந்த நட்சத்திரம் வர்றதுனால, மகர கும்பத்தில் வர்றதுனால நேர்மையா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், நூல் பிடிச்ச மாதிரி வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குணம் என்பது இயல்பாக இவர்களுக்கு இருக்கும் என்று கூறி இந்த முக்கியமான ஒரு விஷயம். இந்த அவிட்ட நட்சத்திரக்கான பிறந்தவர்களுக்கான கோயில், ஒரு திருக்கோயில் ஒன்று உள்ளது. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா கீழக்குறுக்கு என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில், தாயார் புஷ்பவல்லி. இந்த திருக்கோயிலுக்கு இவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தை என்று சென்று வழிபட நேர்ந்தால், பிரார்த்தனைகள் செய்து கொண்டால் இவர்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவார்கள். புகழும் கீர்த்தி இவர்களுக்கு கிடைக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உடங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, முன்கோபம் வந்து அதிகமா இருக்கு இந்த அவிட்ட நட்சத்திரக்காருக்கு. அதே மாதிரி வந்து நேர்மையானவர்களா வந்து இருப்பாங்க, கல்வியில வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல நல்ல பாயிண்ட்ஸா வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா.